ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன தெரியுமா செய்ய போறோம்? பாஸ்தா.
பாஸ்தாவா?
ஆமா,
இல்ல.
அது வந்து கால பாஸ்தா செய்ய போல, அது அந்த கால ஒரு 70s 80s உள்ள பாஸ்தா. பாஸ்தான்னு பேர் வைக்க முன்னாடியே நம்ம வந்து ஆரோக்கியமான ஒரு ரெசிபியாவா தான் அந்த பாஸ்தா இதை நம்ம சாப்பிட்டோம். அது பாஸ்தான்னு கிடையாது பேரு. ஓகே, ஆனா இதே மாதிரி ஒயிட் கலரா கிரீமியா ஒரு டேஸ்டியா ஹெல்த்தியான ஒரு பாஸ்தா தான் நம்ம ரெடி பண்ண போறோம். அதுக்கு நான் எடுத்திருக்கிறது வந்து பச்சரிசி மாவு. ரெண்டு எடுக்கலாம், ஒண்ணு மைதா மாவுனா மைதா மாவு, இல்லைன்னா பச்சரிசி மாவு. ஆனா நம்ம காலத்துல வந்து பச்சரிசி மாவு தான் எல்லாமே. மைதா மாவோட பச்சரிசி மாவு தான் ரொம்ப யூஸ் பண்ணிடுவோம். நான் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு இதாகும் இது. கொஞ்சமா பச்சரிசி மாவு லைட்டா, ரொம்ப உப்பு போடக்கூடாது, லைட்டா போட்டுட்டு கூட எண்ணெய், நெய்னா நெய் சேர்த்துக்கிடலாம். நம்ம லைட்டா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம், ஒரு அரை ஸ்பூன் போல தேங்காய் எண்ணெய். இதுக்கப்புறம் சேர்க்கக்கூடியது வந்து வெந்நீர் போட்டு நம்ம இடியாப்பம் மாவு ரெடி பண்ணுவோம்ல, அதே மெத்தட்ல ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணிடணும்.
ம்.
ரெடி பண்ணிட்டு ஃபேன்ல ஆற வச்சிட்டோம்னா நம்ம வந்து உருட்டி எடுத்துடலாம்.
ம்.
இது வந்து ஆறட்டு, நான் ஃபேன்ல ஆற வச்சுட்டு வந்துடுறேன். இதுக்கு வந்து கண்டிப்பா ஏலக்காய் வேணும், சரியா? ஏன்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இது தேங்காய் பால்ல செய்யக்கூடியது, மற்றபடி எதுவுமே ஆட் பண்ண போல தேங்காய் பால் தேங்காய் தான். அதனாலதான் நான் ஒரு 10 காணம் போல ஏலக்காய் எடுத்திருக்கேன். இதுக்கு சீனி ஆட் பண்ணணும் லைட்டா. அதனால நான் ஒரு இதுலயே 2 ஸ்பூன் போட்டுட்டு ஏலக்காவை நல்லா லைட்டா வறுத்துட்டு பொடிச்சா ஸ்கின் முதல் பொடிஞ்சிரும். நம்ம வறுக்காம தான் நெய் பொடிக்கும். இந்த தோடு இது தனியா எடுத்து வச்சிருக்கேன். நான் வந்து இதையுமே வேஸ்ட் ஆக்காம தேங்காய் பால் எடுக்கும்போது கூட ஆட் பண்ணிடுவேன். ஏன்னு கேட்டா நமக்கு அந்த ஃபிளேவர் நல்லா இருக்குமா, வேஸ்டும் பண்ணாங்க. அதே மாதிரி தேங்காய் வந்து ஃபர்ஸ்ட் கட்டி பாலை எடுத்து வச்சுடணும். அப்புறம் செகண்ட் பால் தேர்ட் பால் ரெண்டுமே மூணுமே எடுத்து வைக்கணும். கட்டியா எடுத்து நம்ம தனியா வச்சிடணும். நான் ஒரு அரை முறி தேங்காய் எடுத்திருக்கேன்.
ஒரு ஃபர்ஸ்ட் எடுக்கும்போது ஒரு அரை கப்பு போல ஊற்றினா போதும். ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் பால் எடுத்து வைக்கணும்ல. இதுலயே நிறைய தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரே பால் அப்படியே எடுத்துடலாம் கொஞ்சம். இது ஃபர்ஸ்ட் உள்ளது நம்ம தனியா வச்சிருவோம். இதுதான் ஃபர்ஸ்ட் பால். மூணாவது பால்.
இதுல மூணே போல இதுல ஊற்றிடுவா?
ஆமா, ஏன்னா ரொம்ப இதுலதான் நம்ம கொதிக்க வைக்க போறோம். ரெண்டே மூணையுமே சேர்த்தே ஊற்றிடலாம். இது ஒரு கால் கிளாஸ் போல மிக்சியை கழுவி அதை ஆட் பண்ணி நம்ம எடுக்கும்போதே தெரியும் அந்த தேங்காய் சவுரி கணக்காயிரும்.
ம்.
இதுதான் இதுல உள்ளது. நல்லா பசுமையான தேங்காய் எடுக்கணும். அதே மாதிரி சிரட்டையில ஒட்டிட்டு இருக்கிறத நம்ம திருவி எடுக்க கூடாது, ஏன்னா கலர் வராது.
ம்.
நம்ம இதுல போட்ட ஏலக்காய் இதுவுமே அரைஞ்சிட்டு பாருங்க.
ம்.
இந்த ஃபிளேவருமே இதுக்குள்ள இறங்கிருவோமா?
நம்ம இடியாப்பம் மாவு வரும்ல, அதே மெத்தடு தான். இந்த உரட்டி இதெல்லாம் ரெடி பண்ணதுக்கு என்ன மெத்தடோ அதே தான். ஆனா உப்பு மட்டும் லைட்டா குறைச்சு போட்டுடணும். நல்லா கையில தம் கொடுத்து கொஞ்சம் கூட சாஃப்ட் ஆக்கணும். மாவு போட்டிருக்கேன் நான் விரிக்கிறதுக்காக வேண்டி. சரியா? கொஞ்சம் லைட்டாவே நம்ம இது பண்ணிவிடுவோம். எடுக்கணும்லாம் பார்க்காண்டாம், ஏன்னா நம்ம கட் பண்ணி தான் எடுக்க போறோம். இது ரொம்ப லேசா தான் நம்ம எடுத்திருக்கோம். ஓகே, எப்படி வருதா? நம்ம இனிமேல் என்ன செய்யணும்னா லேசா தான் இது பண்ணணும். கத்தியை வச்சு உங்களுக்கு எந்த சைஸ்ல வேணுமோ எடுக்கும் போது என்ன வந்துட்டா பிளேட்ல எடுத்து வச்சு காணிக்கேன். இதுல வந்து லைட்டா அந்த அரிசி மாவை வந்து லைட்டா இப்படி ஸ்ப்ரெட் பண்ணணும். பண்ணிட்டு இந்த உங்களுக்கு எந்த சைஸ்ல வேணுமோ எடுத்துக்கிடலாம். நம்ம வந்து இன்னைக்கு இந்த ஸ்கொயர் டைப்ல, சிலவங்க அந்த உருண்டை மாடல் மாவை மட்டும் ஒட்டிடாம பார்த்துக்கிடணும். இதா இருக்கலாம் பாஸ்தா மாதிரி இப்படி உருட்டியும் போடலாம். இதுதான் நம்ம பேசிக் மாடல். இந்த ஸ்கொயர் டைப்ல போட்டா நமக்கு வந்து ஓவரால் டேஸ்ட்டை பொறுத்து உங்களுக்கு போட்டுவிட வேண்டியதான். ஆனா மாவை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டு நம்ம போட்டோன்னு உண்டுமான எடுக்க ஈஸியா இருக்கும். நான் எல்லாம் எடுத்துட்டு காணிக்கேனா. இதான் மாடலே தான்.
பச்சரிசி மாவுனாலதான் இப்படி ஒரு இல்லை. மைதா மாவுனா நம்ம வந்து சப்பாத்தி இழுத்த மாதிரி இழுத்து எடுத்துடலாம். ஆனா வந்து ஹெல்த்தி வைஸா சாப்பிடணும்னா நம்ம வந்து இப்படிதான் சாப்பிடணும். தேய்க்கிறது மட்டும் நம்ம எல்லா சைடும் ஒண்ணு போல தேய்ச்சிருவோம். மாவு போட்டதுனால நமக்கு இது எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஒண்ணு ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் இதாக தான் இருக்கும். அப்போ நம்ம செய்து செய்து பார்க்கும்போது அப்படி போட்டுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. கொஞ்சமா மாவை வந்து லைட் நம்ம லாஸ்ட் வந்து உருந்துரும் இந்த மாவுன்னு. ஏன்னா இது இப்படி போட்டோம்னா ஒன்னோட ஒண்ணு ஒட்டாது. மாவு போட்டதே அதுக்குதான். உங்களுக்கு எந்த டிசைன்ல வேணுமோ அந்த டிசைன்ல நம்ம என்ன செய்யலாம், கட் பண்ணி விடலாம். அவ்வளவுதான், இதுல மேட்ரே இல்லை. இப்படி வந்துருக்கு. அது இது இருக்கட்டு. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த பாலை வந்து கொஞ்சம் கொதிக்க வைக்கணும். கொதிக்க வைக்கணும். கொதிக்கட்டு கொஞ்சமா ஏலக்காய், ஏற்கனவே நம்ம நிறைய சேர்த்திருக்கோம், ஃப்ளேவர் நிறைய இருக்க கூடாதுல, அதனால லைட்டா லாஸ்ட்ல லைட்டா கொஞ்சம் போடலாம். ஓகே, கூட சீனியும் போட்டுருவோம். சரி, கொதிச்ச அப்புறம் பார்ப்போம். சவுண்ட் இருக்காங்க. இப்போ உள்ள பாஸ்தா எல்லாம் அந்த மைதா மாவுல கோட்டிங்ல வர்றதுனாலதான் இப்படி மிக்ஸ் பண்ணி வைப்பாங்களா, கொதிக்க வெந்நீர்ல போட்டு வேக வச்சு இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணிடுவாங்க.
ஆமா.
நம்ம எல்லாமே இதுல பச்சரிசி மாவு சேர்த்ததுனால நம்ம இது வேஸ்ட் பண்ண ஒண்ணுமே செய்யாண்டாம். இப்போ உள்ள உடம்புக்கு நோயும் இந்த நல்லது இல்லைங்காங்க. ஆனா இந்த மாதிரி செய்து சாப்பிட்டோன்னு உண்டுமானா பிள்ளைங்களுக்கு ஹெல்த் வைஸ் நல்லது, டேஸ்டி.
ஃபர்ஸ்ட் சொல்லணும்னா தேங்காய் பால் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. குடல் புண்ணா இருக்கட்டும், ஸ்கின் டோனுக்கு எல்லாத்துக்கும் பெஸ்ட் மெடிசன். சூட்டுக்குமே ரொம்ப பெஸ்ட் மெடிசனா தேங்காய் பால். அது நம்ம இந்த சம்மர்ல செய்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லது. பாஸ்தா இந்த மாதிரிலாம் விரும்பக்கூடிய பிள்ளைங்களை இந்த நம்ம மெத்தடை மாத்தி விட்டுற வேண்டியதுதான். ஓகே, இது கொதிச்ச உடனே நம்ம வந்து இதை ஆட் பண்ணணும். கொதிக்கட்டு லைட்டா இப்படி ஆரம்பிச்ச உடனே லைட்டா இப்படி ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் என்ன செய்யணும்னா உதறி விட்டுற வேண்டியதான். அப்படி உடனே கைவிட்டு இது மிக்ஸ் பண்ண வேண்டாம். 2 நிமிஷம், ஒரு 5 நிமிஷம் கிடக்கட்டு, சரியா? அப்படியே தான் கிடக்கும். நம்ம ஸ்பூன் எல்லாம் போட்டு ரொம்ப மிக்ஸ் பண்ண வேண்டாம். இது நல்லா கொதிச்சு வத்தும்ல, அந்த டைம்ல லைட்டா நெய் ஆட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் பாலையும் ஊற்றினா சூப்பரான 70s 80sல creamy pasta, white pasta ready ஆகும். ஓகே, கொஞ்சம் நெய், ஒரு ஸ்பூன் போல, நிறைய வேண்டாம், ஒரு ஸ்பூன் போல. இந்த வத்துனதுக்கு அப்புறம் அது வெந்திருக்குங்களா, வேகணும், நல்லா வேகலணும். இதுதான் கிரீமியான ஒயிட் பாஸ்தா. எந்த சைடு எஃபெக்டும் இல்லாம நேச்சுரலா நம்ம ரெடி பண்ணக்கூடிய பாஸ்தா. நல்லா வேகட்டு, வெந்ததுக்கு அப்புறம் பார்ப்போம். நம்ம இனிமேல் இதை ஆஃப் பண்ணிடுவோம்னா, ஏன்னா ஆஃப் பண்ணோம்னா இது கட்டி ஆகும். நம்ம வந்து கிரீமியா தானே சாப்பிட போறோம். அதனால நான் என்ன செய்ய போறேன்னா, நம்ம எதுல சர்வ் பண்ணோமோ அதுல எடுத்து வச்சு பாலும் ஊத்தி சுடோடி மாவு வந்து பாஸ்தா எப்படி அப்படிதானே கிடக்கும், அதே மாதிரிதான் இருக்கும். எவ்வளவு கிரீமியா இருக்கு பாருங்க. நம்ம ஒண்ணுமே ஆட் பண்ணல, வெறும் பச்சரிசி மாவு மட்டும்தான். ஓகே, இது கூட லைட்டா தேங்காய் பால், ஏலக்காய் பொடி போடணும்னா போடுங்க, நமக்கு இது லைட்டா போட்டுவிடும். இருக்கு சூப்பரான ஒரு பாஸ்தா ரெடி.
ம்.
இதே இது ஒண்ணு சொல்லியே, இதே மாதிரிதான் நம்ம கொழுக்கட்டை அவிப்போம் எடுப்போம்லாம் சொன்னீங்க. ஆனா கொழுக்கட்டை அவிக்கும் போது ஒரே ஒரு டிஃபரன்சியேஷன் நான் கேட்க, இந்த மாதிரி கிரீமியா வருமா
வராது.
அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லணும். ஏன்னா இது வந்து கொழுக்கட்டையுமே நம்ம தேங்காய் பால்ல அவிக்கும் போது அந்த மாவோடி தண்ணியோடி பாலோடி மிக்ஸ் ஆகாது. அதே மாதிரிதான் இந்த இதுவுமே மிக்ஸ் ஆகல, ஒரே கியூப் கியூபா தான் கிடக்கு. ஓகே, அப்ப இதுல எவ்வளவு நல்லது இருக்குன்னு மட்டும் புரிஞ்சுடணும். ஓகே, கண்டிப்பா செய்து பாருங்க. இதெல்லாம் ரொம்ப சிம்பிளானது. பிள்ளைங்களுக்கு பாஸ்தான்னு இதை வந்து இந்த மாதிரி செய்து கொடுத்தா கண்டிப்பா அதை நம்பி சாப்பிடதான் செய்யும். தேங்காய் பால் வந்து ஒரு பெஸ்ட் மெடிசன் தான் சொல்லுவேன். நம்ம டெய்லி அதை எவ்வளவு தூரம் எடுக்குமோ அதுக்கு தக்கன நம்ம ஸ்கின்னுக்கும் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. கொலஸ்ட்ரால் அதெல்லாம் ரெண்டாவது ஆப்ஷன். ஓகே, அதுக்காண்டி நிறைய நம்ம சாப்பிட போறது இல்ல. கண்டிப்பா செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல பெல்ல கிளிக் பண்ணாதான் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.